Hi viewers, welcome to my kitchen Banu Kaimanam. இன்றைக்கி கோயம்புத்தூர் ஸ்பெஷல் arisi paruppu sadam. இதை வந்து கவுண்டர் வீட்டு பிரியாணின்னு எங்கள் பக்கம் எங்கள் ஊரில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. எப்போவுமே ஒரே மாதிரி பிரிஞ்சி சாதம், ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்கிறோமே, இதை ஒரு தடவை செஞ்சு தான் பார்க்கலாமேன்னு செஞ்சேன். டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பானு கைமணம் குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அருக்கு கருவேப்பிலை, ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது, மூணு தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணது, ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் துவரம் பருப்பு. இந்த இடத்துல உங்களுக்கு அவரை பருப்புன்னு ஒன்று சொல்கிறாங்க, அது கிடைக்கும். கோயம்புத்தூர் பக்கம்லாம் அது கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த பருப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக அதில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை குக்கரில் செய்ய போகிறதுனால ஒரு டம்ளர் அரிசிக்கு மட்டும்தான் நம்ம வந்து தண்ணி கவுண்ட் பண்ணிக்கணும். பருப்புக்கு கவுண்டிங் கிடையாது தண்ணி. ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா கால் டம்ளர் துவரம் பருப்பு. ரெண்டுமே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி அரை மணி நேரம் கண்டிப்பாக அரிசி பருப்பை ஊற போட்டுருங்க. அப்போ தான் இந்த சாதம் ரொம்ப சாஃப்டாக, ஆறினா கூட சாஃப்டாகவே இருக்குது, வறட்சி போகலை, ரொம்ப உதிர உதிராக டேஸ்ட்டாக இருக்குது. இப்போது ஒரு குழி கரண்டி கடலெண்ணெய் குக்கரில் சேர்த்துருக்கேன். கடுகு வந்து ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகை உளுத்தம்பருப்பு, இவ்வளோ தான் சும்மா வாசனைக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் மசாலா சாமான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னா இப்போ நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம் நல்ல டைம் கொடுத்து பொறுமையாக வதக்குங்க. இதை நீங்கள் எவ்வளோ குக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாதம் வாசனையாக. நான் பண்ணுற மாதிரி இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து கவனமாக பண்ணுங்கள். எனக்கு வந்த மாதிரி பிரமாதமான டேஸ்ட்டு உங்களுக்கும் கண்டிப்பாக வரும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ரைஸ் போட்டோன்னா மீதி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குட்டி தக்காளி ஒரு மூணு தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். எல்லாம் நல்லா குழஞ்சு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா சுருண்டு கொஞ்சமாக ஆகிடும் குக்கரில், இத்தினோண்டாக குறைஞ்சிரும். அந்த அளவுக்கு வதக்குங்க. அப்போ தான் இந்த சாதம் வந்து அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குது. இது யாருக்கும் எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்குமா பிடிக்காதான்னு டவுட்லேயே நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதுங்க. எல்லாருமே சூப்பராக சாப்பிட்டாங்க. செஞ்ச எனக்கே கொஞ்சம் கூட மிச்சம் கிடைக்கலங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் கலருக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா விருந்தாளி வந்துட்டாலே யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் இதை செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரியாணியாக அரிசி பருப்பு சாதமாக ரெண்டையும் ஒன்றா வச்சா நாங்கள் அரிசி paruppu sadam தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த சைடில் இந்த ரைஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் பாருங்கள் நல்லா குழஞ்சி கொஞ்சமாக ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா டைம் கொடுத்து குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ ஒரு டம்ளர், நான் எந்த டம்ளரால் ரைஸ் வந்து மெஷர் பண்ணணும் அதே டம்ளரால் மூணு டம்ளர் தண்ணி. பருப்புக்கு கணக்கு இல்லைங்க, நம்ம வந்து குக்கரில் பண்ணுறதுனால ரைஸுக்கு மட்டும் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும்.
இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா இதே டம்ளரால் கால் டம்ளர் தான் துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உரலில் ரெண்டு ஆறுக்கு நல்லா இளம் கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு பல் தோலியோட பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சீரகம். கண்டிப்பாக நீங்கள் இதை மிக்சியில் போட்டு அடிக்காதீங்க, உரலில் நசுக்கி போடுங்க. இதுதாங்க இந்த சாதத்துக்கே வாசனையும் கொடுக்குது, டேஸ்ட்டும் கொடுக்குது. இப்போ நான் எந்த இடத்துல இதை ஆட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பானு கைமணம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ பூண்டு, கருவேப்பிலை, சீரகம் எல்லாத்தையும் கொர கொரன்னு இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரைஸ் சேர்க்க போகிறேன். தண்ணி கொதி வந்துருச்சு பாருங்கள். அரிசி பருப்பு எல்லாம் அரை மணி நேரமாக ஊறிக்கிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா எங்களோட சாப்பாடு அரிசி எம்ஆர்என் ஆஃப் பாயில் ரைஸு. அதுவே பாஸ்மதி மாதிரி நல்லா நீளமாக இருக்கும் சாதம் ஊறுச்சுன்னா. உங்கள் சாப்பாடு அரிசி எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் கண்டிப்பாக செய்யலாம். பாஸ்மதி அரிசி பிடிக்கும்னா நீங்கள் அதில் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொர கொரன்னு பொடி பண்ணி வச்ச கருவேப்பிலை, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் ரைஸ் போட்டு ஒரு கொதி வந்த பிறகு சேர்த்துக்கோங்க. இந்த கொதி வந்த பிறகு இந்த கருவேப்பிலை, பூண்டு, சீரகம் சேர்த்து நான் அப்படியே ஓப்பன்லேயே ஒரு முக்கால் பங்கு குக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, ஒரு நாலஞ்சு ப குட்டி குட்டியாக ஒரு நாலஞ்சு துண்டு போட்டிருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இதுவும் ஒரு ஸ்பெஷலான நறுமணம் கொடுக்குது. இந்த இடத்துல இதையும் கண்டிப்பாக மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இஞ்சி கம்மியாக சேருங்க, நிறையா சேர்த்திங்க அப்படின்னா சாதம் வந்து ஆறினோன்னா வர வரையாக ரஃப்பாக ஆகிடும் வர வரன்னு. அதனால் ரொம்ப ரொம்ப கம்மியாக சேருங்க, ஒரு சின்ன துண்டு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான உப்பும் திருப்பி இந்த ரைஸுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டேன், கல் உப்பு. இப்போ மேலாப்பில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்ட நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் நெய் ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரண்டியால் ஒன்று போல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, கண்டிப்பாக கொத்தமல்லி இலையை சேருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது வாசமாக. இதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. கெட்டிமாக முக்கால் பங்கு குக் ஆகிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்குது, கிட்ட கிட்ட கொதிக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி தாங்க அடியில் இருக்குது. அரிசி பருப்புக்கு கீழே இப்போ தண்ணி நிற்கிது. இப்போ நம்ம மூடி இந்த குக்கரை மூடி போட்டு மூடி, என்னோடய ப்ரெஷர் குக்கரில் நான் வந்து ரெண்டு விசில் வைக்கிறேன். உங்கள் ப்ரெஷர் குக்கர் ப்ரெஷர் பார்த்து நீங்கள் வந்து விசில் வச்சுக்கோங்க. இது வந்து முதல் விசில் பிசு பிசுன்னு அடிக்கும், அதனால் மூணு விசில் மொத்தம் அதோடு சேர்த்து கணக்கு. இப்போது நான் தேங்காய் சேர்க்க மறந்துட்டேன். நல்ல வேளை ப்ரெஷர் வரத்துக்குள்ளே மறுபடியும் திறந்து பல்லு பல்லாக நறுக்கின தேங்காய் துண்டுகள். நீங்கள் இந்த இடத்துல தேங்காயை வந்து துருவி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பல்லு பல்லாக தேங்காய் சேர்க்கும்போது நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு ரெண்டு பத்தை அளவு தேங்காயை எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணி பச்சை தேங்காயை அப்படியே சேர்த்துக்கோங்க. அதை நான் சேர்த்துட்டு மூடி இருக்கணும், மூடிட்டேன் அவசரப்பட்டு திருப்பி திறந்து தேங்காய் சேர்த்துட்டேன். தேங்காய் சேர்த்து இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வெயிட் போட்டு ஒரு மூணு விசில் நான் வச்சுக்கிறேன்.
நல்ல ப்ரெஷர் இருக்கிற குக்கர்னால் ரெண்டு விசில் வச்சா கூட சரியாக இருக்கும். இப்போ எனக்கு மூணு விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் அடங்கி நான் திறக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ உதிரு உதிராக பொல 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 பொலன்னு அப்படியே பிரியாணிக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிது எங்கள் வீட்டில். இது கூட நீங்கள் ஊறுகாய், அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல்னு எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும் டேஸ்ட்டு. என்னடா செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம பானு கைமணம் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.